Welcome to Ragav Media channel. உங்களிடமும் விற்பனைக்கு இருக்கக்கூடிய வீடு, தோட்டம், நிலம் இருந்தால் ஸ்க்ரீனில் இருக்கும் நம்பருக்கு தொடர்பு கொள்ளவும். உங்களின் அனுமதியுடன் உங்களுடைய விற்பனைக்குரிய இடத்தை எந்தவித கட்டணமும் இன்றி இலவசமாக நமது Ragav Media சேனலில் பதிவு செய்து தருகிறோம்.
மெயின் சிட்டிக்கு மத்தியில் இடத்தோட மதிப்பில் பழைய வீடு ஒன்று சேல்ஸுக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி பார்க்கலாம். இது பழைய வீடுங்கிறதுனால இடத்திற்கு மட்டுமே மதிப்பு போட்டிருக்கிறாங்க. வீட்டிற்கு சுத்தமாக மதிப்பு போடலைங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி பெல் ஐக்கானுக்கும் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் போடக்கூடிய வீடியோக்களின் அப்டேட்ஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு அப்படியே ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்களுடைய லைக்ஸ் தாங்க நாங்கள் அடுத்தடுத்த வீடியோக்கள் போடுவதற்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இந்த வீடு சென்னையில் கொளத்தூர் போஸ்டில் Rajan நகரில் தேர்டு ஸ்ட்ரீட்டில் லொக்கேட் ஆகிருக்குங்க. Plot no இருபத்தி மூன்று. மொத்தமாக இரண்டாயிரத்தி நானூறு சதுரடி இடம் இருக்குது. இது தெற்கு பார்த்த இடம். இந்த இடம் கிழமேற்கா அறுபது அடியும், வடக்கு சைடில் நாற்பத்தி இரண்டு அடியும், தெற்கு சைடில் முப்பத்தி எட்டு அடியும் இருக்குங்க. easana moolai வடக்கு சைடில் நாற்பத்தி இரண்டு அடி இருக்குது. மெயின் சிட்டிக்கு நடுவில் குடியிருப்புகளுக்கு மத்தியில் வந்திருக்கக்கூடிய இடங்க இது. கிணறு ஒன்று இருக்குங்க. இந்த இடத்தோட மொத்த விலை மூன்று கோடியே இருபது லட்சம். இந்த இடத்தை பற்றின என்கொயரிஸ்க்கு வீடியோவில் இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற வீடு நிலங்களை வாங்கும் முன் அதன் அனைத்து ஆவணங்களையும் சரிபார்க்க வேண்டியது உங்கள் கடமை.
Are we dreaming? Are we dreaming, dreaming?